ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வந்து.
Welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, கையில் போடாமல் எப்படி வந்து நம்ம கலர் மாவு யூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடியே நான் வந்து கையில் தொடாமல் எப்படி நம்ம கலர் கோலமாக போடுறது நான் முன்னாடி வீடியோ போட்டேன். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் நல்லாயிருக்கு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணிங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு அந்த வலைப்பை பார்த்திங்கன்னா கிடைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருக்குது இல்லையா, இந்த பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி தான் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். கவர் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நான் முன்னாடியே வந்து கையில் தொடாமல் கலர் கோலமாக எப்படி போகுது சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நெட் பேக் யூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து நெட் பேக் வந்து கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது. அதனால் இந்த பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி யார் வேணாலும் பண்ணலாம். இது நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடியது, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கிற இந்த பிளாஸ்டிக் கவர் இருந்தால் போதும், நம்ம செஞ்சுட்டு அழகாக பண்ணலாம். நம்ம கடைங்களெல்லாம் வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்கு கொடுப்பாங்க, அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரும் நம்ம யூஸ் பண்ணலாம். அது கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும். மெயினாக வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற கவர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். இங்கே வந்து எத்தனை பாட்டில் வந்து கலர் பவுட்ரு போட்டிருக்கீங்களோ அத்தனை பாட்டிலுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பாட்டில் இப்போதைக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் ரெண்டு க குட்டி குட்டி பீசஸாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தட் ரொம்ப நல்லா வருது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு பீசஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது மாதிரி மிக்ஸ்டு கலர் கோல் மாவு வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஸ்டோரில் கூட கிடைக்கிது. நான் வந்து பார்த்திங்கன்னா காலைல கேட்டு பார்த்தேன். ஃபேன்சி ஸ்டோர்லேயும் இது மாதிரி மிக்ஸ்டு பண்ணி விற்கிறாங்க. அப்படியே ஒரு பேக் விற்கிறாங்க எண்பது ரூபா. அதில் பார்த்திங்கன்னா ஒரு இரு பத்தா இல்லை இருபதா சரியா எனக்கு தெரியல, அவ்வளோ கலர்ஸ் இருக்குது அது உள்ள. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியே விற்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஃபேன்சி ஸ்டோர்லாம் கேட்டு பாருங்கள். இது மாதிரி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கலர் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க நம்ம வந்து எப்படி வந்து இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த பாட்டிலில் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணலாம். இது எதுக்காக நம்ம திக்னஸாக எடுக்கிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஹோல்ஸ் போட போகிறோம். இதில் அந்த பாட்டிலில் வச்சு இந்த கவரில் பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போட போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். நமக்கு என்ன பாட்டில் கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து இது வந்து மிக்ஸ்டு தான். இது ரெடிமேடாக வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. இதுதான் நம்ம யூஸ் பண்ண முடியும். நீங்கள் மண் கலந்து யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து கொட்டாது. ஸோ ரெடிமேடு தான் இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெடிமேட் கோலம் ரெடிமேட் கலர் கோலமாக யூஸ் பண்ணிங்களா தான் வந்து இந்த இதில் வந்து ஈஸியாக கொட்டும். இப்போ வந்து இதில் நம்ம கொட்டிக்கலாம். இது வந்து இந்த ரெடிமேடு கலர் கோலமாக வந்து இதில் நம்ம கொட்டிடலாம். இந்த மெத்தடு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும்.
இந்த ரெடிமேட் கலர் கோலமா பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நான் வந்து நிறைய இடத்துல விற்கிறாங்க. பாருங்க, இதையும் நான் போட்டுக்கிறேன். இதையும் வந்து நம்ம கொட்டிடலாம். இங்கே பாருங்கள், கொட்டிட்டேன். ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கட் பண்ணி வச்சிருந்த பிளாஸ்டிக் கவரை வந்து இதுக்குள்ளே போட்டு இது மேலே போட்டுட்டு இங்கே பாருங்கள், லப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட்டாக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக போட்டுடலாம். நல்லா டைட்டாக ஒரு லப்பர் பேண்ட் போட்டோம்னா அது வந்து வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஊசி இருக்கும், கோணி தைக்கிற ஊசி இது. இதை வச்சு நம்ம ஹோல்ஸ் போட போகிறோம். பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுங்க. இது ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால அழகாக வந்துடும். நம்ம வராதுன்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவை கிடையாது. அழகாக குட்டி குட்டியாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டேன். பாட்டிலுக்கும் வந்து நம்ம இந்த பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு நல்லா டைட்டாக வந்து லப்பர் பேண்ட் போட்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த மெத்தடும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நெட் பேக் கிடைக்காதவங்க நீங்கள் இது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹோல்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ பெருசாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இது எந்த எப்படி வந்து கீழே கொட்டுது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம இந்த கலர் போட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொட்டுது. ரொம்ப வந்து கொஞ்சமாக தான் கொட்டுது. உங்களுக்கு வந்து நிறைய வேணும்னா பெரிய பெரிய ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த மெத்தடும். கண்டிப்பாக இந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணணும். அந்த வலை இதுல வந்து கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் நிறைய கொட்டும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இஷ்டம் தான். ஹோல்ஸ் எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொட்டும். நீங்கள் சின்னதாக போட்டிங்கன்னா கொஞ்சம் இதுவாக கொட்டும், கம்மியாக கொட்டும். பெருசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நிறையா கொட்டும். இங்கே பாருங்கள், நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே மணல்லாம் ரெடி பண்ணி பண்ணுற இதுவில் கண்டிப்பாக நம்மளால் போட முடியாது. ஏன்னா அந்த மண் அந்த அளவுக்கு கொட்டாது. இது வந்து ரெடிமேடு கலர் மாவுன்றதுனால, கலர் கோலம் மாவுன்றதுனால இது வந்து அழகாக கொட்டுது. இப்போ நெக்ஸ்ட்டு இங்கே க்ரீன் கலரில் போடலாம். இது பாருங்கள், கொட்டி பாருங்கள். அப்படி கண்டி கொட்டலைன்னா எனக்கு கொஞ்சம் ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இது வந்து கொட்டலை, அதனால் கொஞ்சம் நான் ஹோல்ஸ் வந்து நான் பெருசு பண்ணிக்கிறேன். ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிட்டால் அது கொட்டும். பாருங்கள், கொஞ்சம் பெருசு பண்ணிட்டேன். இப்போ கொட்டுது.
கொஞ்சம் ப்ரெஸ் பண்ண மாதிரி நம்ம பண்ணோம்னா அழகாக கொட்டுது. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுவும் நல்லாயிருக்கு, ஈஸியாக இருக்குது. இது ரொம்ப சிம்பிளானது. வலை கிடைக்காதவங்க இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிஜமாவே ரொம்ப நல்லா கொட்டுதுங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த மெத்தடும் ட்ரை பண்ணணும். பாருங்கள், ரொம்ப நல்லா அருமையாக கொட்டுது. சப்போஸ் உங்களுக்கு கொட்டலைன்னா நீங்கள் வந்து ஹோல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு க்ரீன் பாருங்கள், போட்டாச்சு. இங்கே பாருங்கள், போட்டுட்டா நல்லா ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.